மாபெரும் தீர்ப்புக்காக நாடு காத்திருக்கும் நிலையில் சில முக்கிய மாநிலங்கள் கடும் போர்க்களமாக இருக்கிறது. அவை எந்தெந்த மாநிலங்கள் என்பதை நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். 543 மக்களவை தொகுதிகளுக்கும் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் ஜூன் 1 வரை 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று காலை முதல் விறுவிறுப்பாக எண்ணப்பட்டும் வருகிறது. கடந்த 10 ஆண்டுகால ஆட்சியில் இருந்த பாஜக தனது கோட்டைகளை தக்க வைத்துக் கொள்வதுடன் மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்கும் என்ற நம்பிக்கையுடன் உள்ளது. மறுபுறம் பாஜகவுக்கு எதிராக பல்வேறு சித்தாந்தங்களை கொண்ட கட்சிகள் ஒன்றிணைந்துள்ள எதிர்க்கட்சிகளுடைய இந்திய கூட்டணி கருத்து கணிப்புகள் வெற்றி பெறவில்லை என்றும் வலியுறுத்துகிறது. மாபெரும் தீர்ப்புக்காக நாடு காத்திருக்கும் நிலையில் சில முக்கிய மாநிலங்கள் கடும் போர்க்களமாக இருக்கிறது. அவை எந்தெந்த மாநிலங்கள் என்பதை நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். முதலாவதாக மேற்கு வங்கம். இந்த தேர்தலில் பாஜக அதிக கவனம் செலுத்திய மாநிலங்களில் மேற்கு வங்கமும் ஒன்று. அம்மாநிலத்தில் மொத்தம் 42 மக்களவை தொகுதிகள் உள்ளன. 2019 தேர்தலில் மம்தா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் 22 இடங்களில் கைப்பற்றியது. 2014 தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் 34 இடங்களில் வெற்றி பெற்றது. ஆனால் இந்த முறையும் மேற்கு வங்கத்தில் பாஜக தனது ஆதிக்கத்தை மேலும் அதிகப்படுத்தி உள்ளது. 2026 மாநில தேர்தலுக்கு முன்னதாக இந்த முன்னேற்றம் பாஜகவுக்கு உதவியாக இருக்கும் என்றும் கருதப்படுகிறது. குறிப்பிடத்தக்க வகையில் 2019 பொது தேர்தலில் பாஜகவினுடைய சிறப்பான செயல்பாடு 2021 நடந்த அம்மாநில சட்டமன்ற தேர்தலில் முழுமையாக எதிர்கொள்ளவில்லை. அப்படி பார்க்கும் பொழுது மம்தா பானர்ஜி கணிப்புகளுக்கு மதிப்பு இல்லை என்றும் கூறியிருந்தனர். ஆனால் தற்பொழுது மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் அதிக இடங்களில் முன்னிலை வகித்தும் வருகிறது. இரண்டாவதாக மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் ஏற்பட்ட அளவுக்கு வேறு எந்த மாநிலத்திலும் 2 தேர்தலுக்கு இடையே அரசியல் சூழல் இவ்வளவு பெரிதாக மாறியதில்லை. 2019 தேர்தலில் பாஜகவும் சிவசேனாவும் கூட்டணியில் இருந்தன. மொத்தமுள்ள 48 இடங்களில் 41 இடங்களில் வெற்றி பெற்றது. இந்த நேரத்தில் கட்சிகள் மாறத் தொடங்கியது. மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான ஒரு அணி பாஜகவுக்கு ஆதரவாகவும், உத்தவ் தாக்கரே தலைமையிலான மற்றொரு அணி சிவசேனா பிரிந்துள்ளது. தற்பொழுது NDA மற்றும் இந்திய கூட்டணி ஆகிய இரு கூட்டணிகளுக்கும் சிவசேனா மற்றும் NCPயின் ஒரு பிரிவை கொண்டுள்ள மேலும் இருவரும் வாக்குகள் பிரிந்து விடுமா என்ற அச்சத்திலும் உள்ளனர். 2019 ஒப்பிடும்போது தேசிய ஜனநாயக கூட்டணி சரிவை சந்திக்கும் அதே வேளையில் BJP தலைமையிலான கூட்டணி ஆதிக்க சக்தியாக இருக்கும் என்று பெரும்பாலான கருத்து கணிப்புகள் கணித்துள்ளன. எனினும் இந்திய கூட்டணி தலைவர்கள் கணிப்புகளை நம்பவில்லை என கூறி உள்ளனர். அதற்கேற்றாற் போல மகாராஷ்டிராவில் இந்திய கூட்டணி அதிக இடங்களில் முன்னிலையிலும் உள்ளது. அதுக்கு அடுத்தபட்சமாக பீகார். ஜாதி எண்கள் முக்கிய பங்கு வகிக்கும் நாட்டின் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த மாநிலங்களில் பீகார். பாஜகவினுடைய திட்டங்களில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். பாஜக JDU அடங்கிய NDA கூட்டணி 2019 பீகாரில் உள்ள 40 இடங்களில் 39 இடங்களை வென்றது. சிறிது காலத்திற்கு பிறகு நிதிஷ்குமார் தலைமையிலான JDU பாஜக கூட்டணியிலிருந்து பிரிந்து பரம எதிரியான RJD உடன் கைகோர்த்தது. இருப்பினும் மற்றொரு தோல்வியை தொடர்ந்து JDU மீண்டும் பாஜகவுடன் இணைந்துள்ளது. NDA கூட்டணியில் சிராக் பாஸ்வானின் LJP பிரிவு, முன்னாள் முதல்வர் ஜீதன் ராம் மஞ்சியின் இந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா மற்றும் முன்னாள் மத்திய அமைச்சர் உபேந்திரா குஷ்வாஹின் ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா ஆகியவை அடங்கும். அது மட்டுமல்லாது 2019 தேர்தலில் பாஜக 303 லோக்சபா இடங்களை வென்றது. பீகார் போன்ற மாநிலங்கள் அது கிட்டத்தட்ட வெற்றி பெற்றது. அதன் எண்ணிக்கையை கூட்டுவதில் முக்கிய பங்கு வகித்தது. இந்த தேர்தலில் மிக முக்கியமான போர்க்களங்களில் ஒன்றாக பீகார் அமையும். பெரும்பாலான கருத்து கணிப்புகள் இந்திய கூட்டமைப்பு ஒன்றை இலக்கத்தில் முடிவடையும் என்றும் NDA கூட்டணி ஆதிக்க சக்தியாக இருக்கும் என்றும் கணித்துள்ளது. எனவே RJD தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை உளவியல் தந்திரம் என்று கூறியுள்ளது. பீகாரை பொறுத்தவரை பாஜக கூட்டணி தான் முன்னிலையிலும் உள்ளது. அதுக்கு அடுத்தபட்சமாக ஆந்திர பிரதேசம். இந்த தேர்தலில் ஆந்திர பிரதேச முன்னாள் முதல்வர் என். சந்திரபாபு நாயுடு மீண்டும் அமோகமாக வெற்றி பெறுவார் என்பதை தேர்தல் முடிவுகள் காட்டுகின்றன. இது பாஜகவுக்கு பெரும் லாபம் கிடைக்கும். 25 மக்களவை தொகுதிகளை கொண்ட ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சி பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளது. ஒடிசாவை போலவே ஆந்திராவுக்கு சட்டமன்ற தேர்தல் நடந்தது. 2019 தேர்தலில் YSR Congress மக்களவைத் தேர்தலில் 22 இடங்களை வென்றது. தெலுங்கு தேசம் 3 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. இந்த முறை தெலுங்கு தேசம் கட்சியினுடைய எழுச்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய எண்ணிக்கையை உயர்த்தி பாஜகவின் பலன் தரும். அது மட்டுமல்லாது இந்திய கூட்டணியை பொறுத்தவரை ஜெகன்மோகன் ரெட்டியும் சகோதர YS Sharmila தலைமையிலான காங்கிரஸ் 23 இடங்களில் போட்டியிடுகிறது. சீட் பங்கீட்டின் ஒரு பகுதியாக மீதமுள்ள இடங்கள் இடதுசாரிகளுக்கு சென்றுள்ளன. அங்கு தெலுங்கு தேசம் பாஜக கூட்டணி முன்னிலை வகித்து வருகின்றது. ஆந்திராவில் பாஜக கூட்டணி முன்னிலையும் வகிக்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.